நான் இன்றைய Geo politics. India America trade war. 8 மணி நேர கெடு விதித்த அமெரிக்கா. ஏற்கனவே 50% டாரிஃப் விதித்த ட்ரம்ப் தற்போது 25 + 25 + 25 என்று வரி விதிக்கப் போவதாக தகவல். வரி குதிரை வரிச்சாமி அடங்குற மாதிரி தெரியல. தேசிய நலன்களை காக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் இந்தியா எடுக்கும் என்று மோடி திட்டவட்டம். அமெரிக்கா வேளாண் இறக்குமதி பொருட்களுக்கு தடை. எனது தனிப்பட்ட நலன்களை காட்டிலும் இந்தியா விவசாயிகளின் நலன் முக்கியம். ரஷ்ய அதிபர் புட்டின் இந்தியா வருகை உறுதியானது. முன்னதாக இந்தியாவின் ஒரிஜினல் ஜேம்ஸ் பாண்ட் அஜித் தோவால் ரஷ்ய அதிபரை சந்தித்து பேசினார் என்பது குறிப்பிடத்தக்கது. Iran is a devil place என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறினார். வருகின்ற காலங்கள் ஈரானுக்கு கடுமையான காலமாக இருக்கும் என்று எச்சரிக்கை. வரி விதிப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென ஈரான் விவகாரம் பற்றி பேசினார் ட்ரம்ப். சீனா செல்ல போகும் இந்தியா பிரதமர் மோடி சீனா வர்த்தக உச்சி மாநாட்டில் பங்கேற்ப இருப்பதாக தகவல். இனி இந்தியா முடிவெடுக்க வேண்டிய நேரம். ஆண்டனியா பாஷாவா, அமெரிக்காவா, ரஷ்யாவா என்று முடிவெடுக்க வேண்டிய தருணம். குளோபல் கோமாளி ஆடும் ஆட்டத்தை இந்திய மக்கள் ரசித்துக் கொண்டிருக்கின்றோம். Flash news: Putin agree to meet Trump. நன்றி.